வணக்கங்க, நான் உங்கள் ஜோதிடர் Sri Chakra Balaji சேனல்லேருந்து Sri Chakra Balaji பேசுகிறேன். என்னோட ஸ்பெஷல் ஜோதிடம் ஜாதகம் முறைப்படி கணித்து முன்பே சொல்வேன். பல விஷயம் வெற்றியை கொடுத்துருக்கிறேன். இன்று பார்த்தா இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பெண்கள் உலக கோப்பை ஐம்பது ஓவர் மேட்ச் யார் வெற்றி தோல்விங்கிறது உங்களுக்கு சொல்கிறேன். பத்தொம்போது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மதியம் மூணு மணிக்கு இந்தியாவும் இங்கிலாந்தும் மோதுறாங்க. இதில் இந்தியா வெற்றி பெறும். இருபது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மதியம் மூணு மணிக்கு இலங்கையும் பங்களாதேஷும் மோதுறாங்க. இலங்கை வெற்றி பெறும். இருபத்தி ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மதியம் மூணு மணிக்கு சவுத் ஆப்பிரிக்காவும் பாகிஸ்தான் மோதுறாங்க. சவுத் ஆப்பிரிக்கா வெற்றி பெறும். இருபத்தி ரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மதியம் மூணு மணிக்கு ஆஸ்திரேலியாவும் இங்கிலாந்தும் மோதுறாங்க. ஆஸ்திரேலியா வெற்றி பெறும். இருபத்தி மூணு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மதியம் மூணு மணிக்கு இந்தியாவும் நியூசிலாந்தும் மோதுறாங்க. இந்தியா வெற்றி பெறும். இருபத்தி நாலு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மதியம் மூணு மணிக்கு பாகிஸ்தானும் இலங்கையும் மோதுறாங்க. பாகிஸ்தான் வெற்றி பெறும். இருபத்தி அஞ்சு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் மூணு மணிக்கு ஆஸ்திரேலியாவும் சவுத் ஆப்பிரிக்காவும் மோதுறாங்க. ஆஸ்திரேலியா வெற்றி பெறும். இருபத்தி ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பகல் பதினோரு மணிக்கு இங்கிலாந்தும் நியூசிலாந்தும் மோதுறாங்க. இங்கிலாந்து வெற்றி பெறும். இருபத்தாறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மதியம் மூணு மணிக்கு இந்தியாவும் பங்களாதேஷும் மோதுறாங்க. இந்தியா வெற்றி பெறும். மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உலகக்கோப்பை டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச் வெற்றி தோல்வி சொல்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உலகக்கோப்பை மேட்சை வெற்றி தோல்வி உங்களுக்கு சொல்றேன். இன்னும் பல விஷயங்கள் உங்களுக்கு ஜோதிடம் ஜாதக முறைப்படி யார் வெற்றி பெறுவாங்க தோல்வி பெறுவாங்க என்பது முன்கூட்டியே சொல்றேன். மற்றும் சனி பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி பற்றியும் சொல்றேன். மற்றும் ஜோதிடம் ஜாதகம் சம்பந்தப்பட்ட எந்த விஷயம்னாலும் உங்களுக்கு சொல்றேன். என்னிடம் ஜாதகம் பார்க்கணுங்கிறவங்க என்னோட நம்பருக்கு அணுகலாம். மிக சிறப்பாக உங்களுக்கு ஜோதிடம் ஜாதகம் பார்த்து சொல்றேன். வணக்கம். உங்கள் ஜோதிடர் Sri Chakra Balaji சேனல் வந்து Sri Chakra Balaji.